துணை மாடு, உலக வாழ்க்கைக்கு உதவும் குறள் என அத்தனையும் முறைப்படி வைத்து கொண்டாடும் உன்னதமான உயரிய விழாதான் பொங்கல் விழா, தமிழர் திருநாள். தமிழர் திருநாளில் பள்ளியின் குடும்பமாக கூடி வந்து கொண்டாட இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி வாழ்த்துகின்றேன். இன்று போல் என்றும் நம் உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியில் நாமும் திளைத்து வாழ வேண்டும். படிப்பில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நாள் இனிதே அமைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. இப்பொழுது நம்முடைய பள்ளியினுடைய மேலாளர் தந்தை அருள் தந்தை பெனடிக்ட் பால்ராஜ் அவர்கள்.
பள்ளிக்கூடத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து எங்களை வச்சு ஒரு காமெடி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, வருடம் முழுக்க நீங்கள் வந்து எங்களை வந்து நிகழ்ச்சிகள் மூலியமா மகிழ்ச்சி ஆக்குறீங்க. சரி, உங்களை ஒரு நாளைக்கு இன்னைக்காவது ஒரு கார்ட்டூன் மாதிரி வந்து நின்று உங்களை மகிழ்ச்சி விடலாம்னு சொல்றோம். ஆகவே எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இனிமையான மகிழ்ச்சி மிக்க வருடமாக இது அமைய வேண்டும் என்று எல்லோரையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி.
அதற்குரிய ஆல்பர்ட் மார்சல் மேல்நிலைப்பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளியினுடைய தாளாளர் தந்தை அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியை ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் தூய தமத்திருத்துவ பங்கு இறைமக்கள் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் பொங்கல்.
மேல்நிலைப் பள்ளியினுடைய நம் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இணைந்து மாபெரும் கபடி போட்டி தமிழகத்தின் அடையாளம் தமிழ் இனத்தின் அடையாளம் என்ற வகையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. வருங்காலத்திலும் நமக்கு பள்ளியின் ஆசிரியர் பாலரங்கராஜ் அவர்களை பாராட்டுகிறோம். இல்ல, கபடி டீம் முடிஞ்சதா? வெற்றி பெற்றது. ஓகே பிரதர்ஸ், அந்த கபடி போட்டியில் வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் பிரேமலதா அவர்களின் நிகழ்வு. ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இரண்டு பேர் வெகுவாக சென்று போட்டி கடுமையாக இருக்கிறது. யார் முதலாக வந்து
சிலம்பாட்டம், சிறுமிகளின் சிலம்பாட்டம். சூப்பர், வெரி குட். கைதட்டு, கைதட்டு, சும்மா நிக்காத. எவ்வளவு அருமையாக ஆடுகிறார் பாருங்க. அதுதான் திறமை, அதுதான் திறமை. Wonderful, wonderful, very good. இப்பொழுது வின்சென்ட் நம்முடைய அமெரிக்க ஜனாதிபதி நாட்டாமர் வந்து பார்த்துட்டே இருக்கிறாரு, ஆடி காட்டுவார் நமக்கு. செல்வ நாராயணன் வர்றாரு பாருங்க.
11th AB Pongal பொங்கிவிட்டது. ஆசிரியை திருமதி ஜெயசீலி அவர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்கள். 11th AB Pongal பொங்கிவிட்டது. சிலம்பாட்டம், சிலம்பாட்டம்
மிக அருமையான ஆட்டம். கைதட்டு, கைதட்டு, கைதட்டு. சூப்பரா ஆடுறாங்க பாருங்க.
அடுத்து 10ஆம் வகுப்பு.
On your mark, start, go. மிக அழகாக, மிக அழகாக நம்முடைய மாணவிகள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டிலில் தண்ணி நிரப்புதல் ஒரு பாரம்பரிய விளையாட்டு. 6th D ஆசிரியர் யாரு? மார்த்தாள், 6th D மார்த்தாள் ஆசிரியர் பொங்கல் பொங்கிவிட்டது. 9th B ஆசிரியர் யாரு?
9th B.
பெல்சியா, 9th B
9th B Pongal பொங்கிவிட்டது.
6th B ஆசிரியர் யாரு?
திருமதி பெல்சியா அவர்களுக்கும்
6th B Jovika ஆசிரியர் பொங்கல் பானை பொங்கிவிட்டது. பொங்கல் பொங்கியது போல உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். மிக அழகாக. ஏய், என்ன வேடிக்கை பார்க்கிற? கைதட்டு. சுத்தி நிக்கிறவங்க கைதட்டு. ஒரு ராகமா தட்டு, சும்மா டப்பு டப்பு தட்டாத. 8th C ஐயா மணிநாதன் அவர்களின் பொங்கல் பொங்கிவிட்டது. பொங்கல் உங்கள் உள்ளமும் பொங்கி எழட்டும்.
9th பொங்கல் பொங்கிவிட்டது.